ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ நல்லா டேஸ்ட்டான பீட்ரூட் அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், அதுக்கு ஒரு பீட்ரூட்டை சின்ன சின்ன பீஸாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு சின்ன கப் அளவு இருக்குது. இப்போ இதை வந்து நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி அதிலிருந்து சாறு எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது சின்ன குழந்தைங்களாம் பீட்ரூட் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், அரைச்சாச்சு. மிக்சி கப்பில் சேர்த்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு வடிகட்டி வச்சு நல்லா இந்த சாறை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால் இதை வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டி வச்சு அதில் இருக்கிற சாறு எல்லாத்தையுமே வடிகட்டி எடுத்துட்டு அந்த சக்கையை வந்து கீழே போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இது பண்ணிக்கலாம், வடிகட்டிடலாம். இதில் வந்து நம்ம எந்த ஃபுட் கலரும் சேர்க்க தேவையில்ல, இதுவே நல்லா கலராக இருக்குது. பாருங்கள், நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ இதை ஒரு வாணலில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வாணலில் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு நான் வந்து மைதா மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் சேர்த்துக்குங்க. பாருங்கள், ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறம் நான் ஒரு கப்பு அளவு பீட்ரூட் கட் பண்ணது எடுத்ததுனால ஒரு அரை கப்பு அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுக்கலாம். திப்ப திப்பையாக இருக்கக்கூடாது, கட்டியாக. பாருங்கள், நல்லா கிண்டிக்குங்க. பாருங்கள், சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். ஆனால் ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம ஹை ஃப்ளேம் வச்சு செய்யலாம். அந்த குழகுழப்பு தன்மை வர வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேம் வச்சு செய்யலாம். இப்போ கொஞ்சமாக குழகுழப்பு தன்மை வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு நட்ஸ் வகை சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கணும். இதில் இப்போ ஒரு 3 ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கிறேன். நமக்கு அதிகமாக வேணும்னாலும் போட்டுக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு பாதாம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டி விடலாம். சுருள் பத அளவுக்கு கிண்டி விட்டுடலாம். இப்போ ஒரு கிண்ணத்தில் நெய் தடவி அதில் முந்திரி பாதாம் வந்து தூவி விட்டுக்கிட்டேன். பாருங்கள், நல்லா கட்டியாயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கெட்டி பதம் வர வரைக்கும் நம்ம அதை சிம்மில் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இதை வந்து நான் அந்த கிண்ணத்துக்கு வந்து மாற்றிக்கிறேன்.
இதை மாற்றினதுக்கு அப்புறமா 2 மணி நேரம் ஆற விட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து அதை கட் பண்ணி எடுக்க முடியும். நான் ஆனால் 1 ஹவர் மட்டும்தான் விட்டேன். பாருங்கள், சுவையான அல்வா ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஹெல்த்தியானதுங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.